உனக்கே தெரியாது.
ஒரு ராகம் ஒரு தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம், பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
யோகஸ்ரீ பாடினா அது.
ஹலோ மக்களே.
ஹலோ மக்களே, இந்த வாரம் நம்ம Zee Tamil சரிகமபா பாடலில் நம்ம யோகஸ்ரீ ப்ரோமோ வந்தாச்சுங்க. யோகஸ்ரீ சூப்பராக பாடியிருந்தாங்க. இந்த வாரம் யோகஸ்ரீ உண்மையாலுமே நம்மளுடைய சுசீலாம்மா வாய்ஸில் மீண்டும் சுசீலாம்மா அப்படின்ற மாதிரி இவங்க பேர் பெற்றிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே வாய்ஸ் பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. வாய்ஸு பூ பூக்கும் மாதம் தை மாதம் அப்படின்னு பாடல் பாடியிருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம judges sir Srinivasan sir and Shweta ma'am எல்லாருமே பாடியிருந்தாங்க, பாராட்டு பெற்றாங்க. என்ன சொன்னாங்கன்னா, மீண்டும் சுசீலாம்மா மாதிரியே இருக்குது எங்களுக்கு வாய்ஸ், உன்னுடைய வாய்ஸ் மீண்டும் சுசீலாம்மா மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி யோகஸ்ரீயை ரொம்ப விஷ். லாஸ்ட் வீக் யோகஸ்ரீ பாடின பாட்டுமே சூப்பராக இருந்தது. இந்த வாரமும் அமேசிங்காக பாடியிருக்காங்க யோகஸ்ரீ மேடம். உண்மையாலுமே நல்லா பாடுறாங்க யோகஸ்ரீ. யோகஸ்ரீ டைட்டில் வின்னராக ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for videos. Skip பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். Thank you.
S S.